இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நோக்கம் என்னன்னா சார், ஆன்மீக அமைப்புகள் இருக்காங்க, இவங்க நாலு பேரும் இருக்காங்க, எல்லாரும் ஏழு ஏழு பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரும் இவங்க மூஞ்சி அவர் பார்க்கறது இல்லை, இவங்க மூஞ்சி அவர் பார்க்கறது இல்லை, அவர் மூஞ்சி அவர் பார்க்கறது இல்லை, இவங்க மூஞ்சியை பார்க்க வேணும்னு இல்லை, ஏதோ ஒரு குறைபாடு எங்களுக்கு தெரியல. நாங்க அவங்கள பெரிய இடத்துல வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நூத்துக்கணக்கான இயக்கங்கள் ஒண்ணு ஒண்ணு பார்த்துக்கிறது இல்லை. ஃபேஸ் ஆஃப்ம்பாங்க அதுக்கு பேரு. அந்த ஃபேஸ் ஆஃப் எடுத்து ஃபேஸ் ஆன் எல்லாத்தையும் முகத்தை பார்க்க வைக்கணும். அப்படின்னா முதல்ல உங்களை உங்களை பார்த்துக்கிடுங்க. நாலு ஆதீனங்கள் கூடுறதா வரலாறே கிடையாது. அஞ்சாவது ஆதீனம் யாருன்னு இல்லை. இவங்கெல்லாம் உழைச்சவர், ரொம்ப கடுமையா உழைச்சவர் இல்லை, எங்க இருக்கிறதான்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஆளுகளை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு முகத்தை பார்த்து அறிமுகமாகி அவங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சமுதாயத்துக்கு அவங்க உழைக்கணும். அவ்வளவுதான் சார், இதுதான் மெயினான. இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போட போறோம். ஏற்கனவே தஞ்சாவூர்ல போட்டிருக்கோம், பொள்ளாச்சியில போட்டாங்க, திருச்சியில போட்டாங்க, திருச்சியில ஒரு போட்டாங்க, பொள்ளாச்சியில திருமதி சிவலட்சுமி அப்புறம் கருணாகர கவுண்டர்னு சொல்லி அவர் போட்டாங்க. அதுக்கடுத்தது கோயம்புத்தூர்ல போட்டோம், கோயம்புத்தூர்ல போட்டோம், சென்னையில போடல, சென்னையில போட்டோம், திருப்பூர்ல போட்டோம். இனிமேல் தான் இது இங்க வந்திருக்கு. இதுக்கு அடுத்தது திருவண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு, என்னன்னு தெரியல. மதுரை, மதுரை வேற போட்டோம். வெரி குட், சாரி மன்னிக்கணும். அப்புறம் சார் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா போய் விறுவிறுன்னு போடுவேன் சார் இனிமேல். அதுக்கடுத்த சார் சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து சார் நல்லா பாருங்க, நிறைய விஷயம். ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சென்டர்ல. ஒண்ணு இந்து திருக்கோயில்கள், ரெண்டாவது இந்து திருக்கோயில்ல இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள், இது சம்பந்தப்பட்ட சொத்துகள், அசையும் அசையா சொத்துக்கள், இவைகளை வந்து அரசாங்கமே மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணுது. இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட் அந்த காலத்துல கோயில ஒரு சில பெரிய வகுப்புக்காரங்க வச்சுக்கிட்டு ட்ரஸ்டியா இருந்து அவங்களுடைய பேரன்மார்களுக்கு மாத்தி மாத்தி கொடுத்தாங்க. அந்த ட்ரஸ்டியை உடைக்கிறதுக்காக தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி இந்த ஆக்டை கொண்டாந்துச்சு. பெர்மனன்ட் ஹெரிடிட்டரி ட்ரஸ்டி கிடையாது அப்படின்னு சொல்லி கொண்டாந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இவங்களே அந்த சொத்தை என்ன செய்யறாங்க, மிஸ்மேனேஜ்மெண்ட்னா there is corruption everywhere இந்த H R and department. எல்லா இடத்துலயும் கரப்ஷன் இருக்கு. உதாரணத்துக்கு நல்லா கவனிங்க, கோயம்புத்தூர்ல ஒரு லேடி அறநிலையத்துறை எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் பாத்தீங்களா இல்லையா, உள்ள பிடிச்சி போட்டாங்களா இல்லையா? யார் போட்டா? Department of vigilance and anti corruption உள்ள பிடிச்சி போட்டானுவ. உள்ள பிடிச்சி போட்டு உள்ள கிடைச்சி இப்ப வெளியே வந்துச்சா என்னன்னு தெரியல. இந்த ஒரு கேஸை அத்தி புத்தாப்புல பிடிக்கிறாங்க. ஆனா பிடிக்க வேண்டியது நூத்துக்கணக்கான கேஸ். இப்ப I were the director of vigilance and anti corruption மாசத்துக்கு ஒரு பதினஞ்சு பேரை உள்ள பிடிச்சி போட்டுக்கிட்டே இருப்பேன். மாசத்துக்கு மாசத்துக்கு பிடிச்சி போடுவேன் இஓக்களை. ஜாயின்ட் கமிஷனர் உள்ள பிடிச்சி போடுவேன். நான் கமிஷனர் இது விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்டோட டைரக்டரா இருந்தேன்னா. அதுக்கடுத்த கேள்வி சார். இதுதான் நோக்கம், இதுதான் நோக்கம். வார்த்தையை கரெக்டா எடுத்துக்கிடணும். அதை எடுத்துக்காதனால திருப்பி உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன். இப்போ ஹெரிடிட்டரினா பாரம்பரியமா ஒரு சில பெரிய பெரிய ச- சமுதாயங்கள்ட்ட இருந்தது. அவங்க அதுல தவறா பயன்படுத்தி அவங்களுக்குள்ள சுத்தி வந்துச்சு, அதை ஒழிச்சாங்க. அதுக்காக அந்த ஆக்ட் கொண்டாடப்படுது. கொண்டாந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி கொண்டாந்தாங்க. அந்த ஆக்ட்லாம் முடிஞ்சு போச்சு. அதுலதான் இருக்கு சட்டம். இப்போ சட்டம் மாறி மாறி வந்திருக்கு. சட்டம் மாறி வந்த பிறகு மிஸ்மேனேஜர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஏக்கரை கொள்ளையடிச்சிருக்கீங்களா? வேற சார், வேற sir land tell me please, tell me sir, sir please tell me.
sir, அது எனக்கு சார், நீங்க கவர்மெண்ட் கேளுங்க.
அதை தான் நான் கேட்கிறேன். நீங்க வரிஞ்சு கட்டிட்டு வர்றீங்க இல்லையா, அதுக்கு நான் உங்கள்ட்ட அது சொல்லுங்க.
வரிஞ்சுக்கிட்டு இருந்தா வரல சார்.
அப்போ
அந்த ஹெச்ஆர்என்சி ஆக்டை எடுத்தா அதுக்கு மாற்று வழி என்ன?
அதான் அருமையான கேள்வி கேட்டாரு, கொஞ்சம் மன்னிக்கணும், கோவப்பட்டுட்டேன் உங்கள்ட்ட. ஆனா இங்க பாருங்க, ஹெச்ஆர்என்சி ஆக்ட் படி அது அடுத்த ஸ்டெப் சார். முதல்ல நான் படியவே தாண்ட முடியல, என்னால படிய கூட என்னால தாண்ட முடியல.
இல்ல சார், பழைய நிலைமைக்கு போயிடக்கூடாதுல்ல.
எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை சார். இவர் மூஞ்சி அவர் பார்க்க மாட்டேங்கிறார் சார். ராஜசேகர் போன்ல பேசவே மாட்டேங்கிறார் சார் அவரோட. நீங்க பேசுங்க, ஒன்னா வாங்க, காக்கி காவியோட பொண்ணு இருக்குங்க, நீங்களாம் துறவிகள், ஒன்னா வாங்க, கோயிலை பாருங்க, நீங்க தான் கோயிலை போய் பார்க்கணும். என்ன சார் திரு நம்ம திருப்பரங்குன்ற மலை, அந்த மலை சங்க காலத்துல பேசிருச்சுன்னு சொல்றாங்க. சங்க காலம்னா எந்த வருஷம்? இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கு முந்நூறு வருஷம் முன்னாடி, முந்நூறு வருஷம் பின்னாடி. அப்ப யாரே ஒரு ஆள் அங்க புதைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தர்கா கட்டுறான்னு சொல்றாங்க, இருக்கட்டும். அதுல செத்தவரை அவருடைய தாய்மொழி என்ன? சத்தியமா தாய்மொழி என்ன? ஊரியா தமிழ் கிடையாது. அப்ப மொத்தத்துல அவன் தமிழன் கிடையாது. அப்போ ஊரா விட்டானு யாரோ ஒருத்தன் தமிழன் இல்ல, ஃபர்ஸ்ட் எடுத்தோம் ரேஸ் அடி வாங்குதா இல்லையா? அவன் யாரோ ஒரு ஆளு. அப்ப பகைவன், நம்மளை ஜெயிச்சான் பகைவன். அதை தான் நீங்க பார்க்கணும். அது எனக்கு இப்ப நடந்திருக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ்ல. அதுக்கிட்ட அவனோட டிஎன்ஏ எடுங்க, உறுதியா இந்த ரேஸ்ல விடவே வரமாட்டான். நம்ம ரேஸே கிடையாது. மலை அந்த காலத்துக்கு சொல்லவே முடியாது. அப்ப எவ்வளவு டிஸ்பியூட்னா அவ்வளவு பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டை வச்சுட்டு நீதிமன்றங்களோ வக்கீல்மார்களோ நம்மள பேசுறதுக்கு அந்த கோயில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டு தான் லா. அந்த கோயில்ல கல்வெட்டு இருக்கு எக்கச்ச மேசிவ் எபிகிராபிக்கல் மெட்டீரியல், அதை தான் சட்டமா அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் அதுக்கடுத்த கேள்வி சார். உங்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன் சார். அடுத்தது சார், நீங்க சீரியஸா கேக்குறீங்க, அப்ப கவனிங்க. கேள்வி கேள்வி விட்டு
அதுக்காக நீங்க இப்போ இப்போ போய் பேசும்போது இனிமே அவருடைய பிறந்த நாளுக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி
அன்னதானம் இல்ல சார், சிறப்பு விருந்து.
சிறப்பு சிறப்பு விருது கொடுக்கக்கூடாது,
சார் நல்லா கவனிங்க சார், சிறப்பு விருந்து டின்னர், டின்னர் சார், டின்னர் சில்ற
அது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. அது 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 கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க பேசுறீங்க.
கொடுக்க கூடாது. நான் பேசல சார், நீங்களும் தான் பேசி ஆகணும். உங்களுடைய பணம், உங்களுடைய கோயில், உங்களுடைய ஒய்ஃப் டாக்ஸ் கட்டுறாங்க. நோ, உங்களோட ஒய்ஃப் உண்டியல பணம் போடுறாங்க, உங்களோட தாத்தா பணம் போட்டிருக்காங்க. அந்த பணத்தை எடுத்து ஒரு அரசியல்வாதி செத்து போயிட்டான், நாளைக்கு நூறு பேர் சாவான். எங்க கோயில்ல உள்ள வந்து விருந்து போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? கமா நியாயமா நல்ல சார். அதிகமா பேசுற சத்தம் வாய்ஸ் டெசிபிள் ரைஸ் பண்றேன்னா வயிற்று எரிச்சேன். How can you do that? Even an idiot will not do that. ரெண்டு சீஃப் மினிஸ்டருக்குள்ள மண்டைக்குள்ள வெள்ளையா இருக்கு இல்லையா, ஒயிட் மேட்டர், அது வேலை பார்த்தா தானே மதி. வேலை பார்க்கலன்னு மதியற்றவங்க இல்ல.
அப்ப மதிப்பிற்குரிய மடையன்மார்கள் ஏன் இதை செய்யறாங்க? Come on, why should you do that? கோயில் சொத்துல இருந்து எடுக்காத, உங்களுடைய பார்ட்டி ஃபண்ட்ல இருந்து கிராண்டா போடுங்க வெளியில. டிஸ்ட்ரிக்ட் ஆபீசர் நல்லா செலவழிங்க, நல்லா இருக்கணும். பெரிய மனிதர் அவர், அவரை இதை காட்டிலும் சிறப்பிக்கணும். யார? மிஸ்டர் அண்ணாதுரைய இதை காட்டிலும் சிறப்பிக்கணும். போராடினவர், தமிழுக்காக செஞ்சவர், ஒரு சில ஒரு ஜாதி கொடுமைக்கெல்லாம் வேலை பார்த்தோம், சும்மாலாம் சொல்ல முடியாது. கோயில்ல மட்டும் எடுக்காது சார். கோயிலுக்கு வராத வரைக்கும் நாங்களோ இவங்களோ இல்லை, நான் எட்டி கூட பார்க்க மாட்டேன் சார். உண்மானிக்கவன் ஒரு இந்த மதிப்பு என்னையும் நீங்க மதிப்பிற்கு ஒரு மடையன்மார் சொன்னீங்கன்னா கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சத்தியமா நான் வரவே மாட்டேன். தெய்வ விக்கிரகங்கள், சொத்துக்கள், சொத்துக்கள் வாங்குறதுக்கு ஒரு டீம் அமைச்சிருக்கோம். இந்த மாதிரி கோஷ்டி எல்லாம் இருக்கா, சாரி இந்த மாதிரி டீம் இருக்கா. இவங்க மெட்ராஸ்ல மிஸ்டர் டி ஆர் ரமேஷ், ஸ்ரீரங்க ரங்கடா ரங்க நரசிம்மன், இந்த மாதிரி ஹரிகரன், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நான் அந்த தெய்வ விக்கிரகங்களை பாக்குறேன். அதுக்கடுத்து கோயில்களுடைய பாரம்பரியத்தை அழிச்சிடாம இருக்கிறதுக்கு பாக்குறேன். அப்புறம் சார் சார் நிறைய கேள்வி கேட்கணும், நீங்க கேட்கல, நீங்க கேட்கல, நீங்க கேட்கல, அவர் கேட்கல சார்.
கேரள மாநில
ரெண்டாவது வாட்டி நீங்க வர்ற வர்றேன் உங்களுக்கு. திரும்புங்க சார், பின்னாடி திரும்புங்களேன் சார். சார் கோச்சியாம திரும்புங்க. ஆன்மீக விழா சார், இந்துன்னு ஒரு வார்த்தை நான் பயன்படுத்தல சார்.
ஆனா அதுல அரசியல் பேசப்படுது.
சார் ஆன்மீக பேசல இல்ல சார், அரசியல்
அரசியல் பேசுற அரசியல் பேசுறீங்களா இந்த மாநாடு?
சார் ஒன்னே ஒண்ணு சார், அரசியல் எதுக்கு தெரியுமா சார்? கோயில் சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் பேசியிருக்கேன் ஒழிய, இதே இரு இருங்க நீங்க சொன்னதுனால கருணாநிதி ஃபேமிலியில எப்படி எப்படி சொத்தை சம்பாரிச்சாங்கன்னு நான் சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்துல முப்பத்தி நாலாயிரம் கோடி மிஸ்டர் கருணாநிதியோட ரிலேட்டிவ்ல நீங்க வாயை புடுங்குறீங்களா?
அதே கோயில் அவங்ககிட்ட ஒரு தாக்கத்தை
நானே ரெடியா இருக்கேன் உங்களுக்கு சொல்றதுக்கு.
எனக்கு அவங்களுக்கு
இல்ல எனக்கே எனக்கே இல்ல வாயில நீங்க புடுங்க முடியாது சார், டெலிபரேட்டா உங்கள்கிட்ட சொல்றேன். கேட்டா வெளியே சொன்னா ஒருத்தர் கேட்டாரு நான் பதில் சொன்னேன் அப்படிதான் சொல்லுவேன். அப்படி பார்க்கும்போது ஒரே ஒரு ஆளுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல முன்னாடி நைன்டீன் பிப்டீன்ல பாப்பா, நைன்டீன் பிப்டீன்ல பாப்பா, நைன்டீன் பிப்டீன்ல பாப்பா, now thirty four thousand crore. அதை பத்தி நான் பேச வந்தேன். நீங்க கேட்டதுனால சொல்றேன், உங்க பேரன்னு சொல்ல உங்க நியூஸ் பேப்பரையும் கேட்கல. நீங்க கேட்டதுனால பதில் சொல்றேன், அதுக்கு நான் வரவே இல்லை. அரசியலை எதுக்கு பேசுறேன்னா, கோயிலை நான் காப்பாத்துறதுக்கு எப்படி போறது சார்? பழங்காலத்து சேர சோழ பாண்டியர்களை நம்ம எல்லாரும் ஆயுதங்கள் எடுத்து சண்டை போடுறதுக்கு சட்டம் இல்லை. அப்ப வீரம் இன்னைக்கு கிரைம் ஆகி போச்சு. அதே சட்டம் இருந்துச்சுன்னா உங்கள்ட்ட வந்து நாங்க பிச்சை எடுத்துட்டு இருப்போமா? பினிஷ்ட் மேட்டர், டூ ஹவர்ஸ் வெறு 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 எடுத்து வேலையை பார்த்து வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம், வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம். சட்டத்துல இடம் இல்லை. இன்னைக்கு குற்றமாயி போச்சு வீரம். ரைட் சார், அதுக்கு அடுத்தது சார் நீங்க சொன்னது இந்துன்னு சொல்லாம ஆன்மீக அமைப்புன்னு சொன்னீங்கன்னா நான் பதில் சொல்வேன். சொல்லுங்களேன். கேட்க
தொடர்பு இருக்கா வரக்கூடிய எலெக்ஷனுக்கு?
சார் நல்லா கேட்டு நல்லா பாருங்க. உடலுக்கும் உயிருக்கும் தொடர்பு இருக்கா? உடல் எலெக்ஷனுக்கு இதுக்கும் தொடர்பு நல்ல கேள்வி கேட்டாங்க ஐயா சார். உடலுக்கும் உயிருக்கும் தொடர்பு இருக்காங்கிற கேள்விக்கும் உங்க கேள்விக்கும் வித்தியாசம் என்ன? உடலும் உயிருங்கிறது மாதிரி கோயிலோட சொத்துக்கள். எலெக்ஷன்னா நான் யார் சந்திரமண்டலத்திலே போய் கேட்க முடியும்? You control my property I say. என்னுடைய நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கரை you control. Secular இடம். இன்னைக்கு காலையில வர்றோம் வீட்டுல வரக்கூடிய வீதி வந்து யாரோட வீதி? பொது வீதி. அந்த பொது வீதியில நடக்கிறதுக்கு இருக்கு பர்மிஷன் டினைடா?
ஒருத்தன் சொல்றான் பர்மிஷன் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றான். இப்ப அவனோட டிவியை வீடியோவை பாக்குறேன், ஈக்கிவோக்களை பேசுறான், அப்படியெல்லாம் சொல்லல இப்படியெல்லாம் சொல்லல அப்படின்றோம். மறைச்செல்லாம் கிடையாது. அவருக்கு எகேன்ஸ்ட் we have sent Telegram now. இது ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சிருக்கோம், இன்டெலிஜென்ஸுக்கு அனுப்பிச்சிருக்கோம். We are going to take action against him. We will not leave it. எப்படி பண்ண முடியும்? தெரு வந்து சார் செக்யூலர், நீங்களும் பயன்படுத்தணும் நானும் பயன்படுத்தணும். தெருவில் அட்டூழியம் பண்ணக்கூடாது, சரிதானா? அட்டூழியம் அராஜகம் பண்ணக்கூடாது. ஆடாலியா நாங்க வந்தோமா பிபி ஊதிக்கிட்டு பூவை ஊதிட்டு பரு பரிதாபமான ஆளுங்க சார், வயலண்டான ஆளுகள் நான் வரமாட்டேன். I will take terrific. I was a policeman, I will not leave that. அதனால தான் வர்றேன். அதனால
சார், இதுல வந்து கூட்டத்தோட முக்கிய அதான் ஆ, எடுக்கிறங்கிற ஒரு ஒரு ஆ, அது இல்ல, குறிக்கோள்ல ஒண்ணு வச்சிருக்காங்க.
சத்தியமா சத்தியமா அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு இப்ப கேட்டாதீங்க சார்.
அதே ஒரு குறிக்கோளை பாஜக ஒரு முன்வைக்குது. அதாவது நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க ஹெச்ஆர்என்சி ஆக்டை முதல்ல எடுப்போம் அப்படிங்கிற ஒரு இது சொல்றாங்க.
ஆ அப்படி சொல்றாங்க. சரி, அவங்களே ஏடிஎம்கேல போய் சேர்ந்துக்கிட்டு சார் என்னுடைய ஓட்டு இருக்குல்ல சார், சத்தியமா நோட்டால தான் சார் போடுவேன்
அப்படி சொல்லும் பட்சத்துல உங்களோட ஆதரவு இருக்கா? உங்களோட ஆதரவு அவங்களுக்கு இருக்கு சார்? உங்களோட கொள்கைகள் அவங்க ஆதரவு.
சார். இல்ல எனக்கு அவங்க கம்பல் பண்ண முடியாது. என்னுடைய ஓட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நோட்டா சார். ஃப்ராஸ்டர், ஃப்ராடுன்னு தெரியுமில்ல இல்லையா உங்களுக்கு? ஃப்ராடுன்னு சொல்லுவாங்களே, ஃப்ராட்ஸ்டர் ஏ ஃப்ராட்ஸ்டர் பி, புரியுதா உங்களுக்கு? ஃப்ராட்ஸ்டர் ஏ ஃப்ராட்ஸ்டர் பி. இப்போ பொட்டன்ஷியல் ஃப்ராட்ஸ்டர் ஒரு நாலஞ்சு பேர் முளைச்சிட்டு வர்றாங்க. ஒரு பயம் நாங்க கோயில் சொத்துல நூத்தி எழுபத்தி ஒன்பது லட்சம் சார். என்னை ஒரு ஆள் பார்க்க வர்றார், கட்சியில சேர்க்கறதுக்கு ஒரு ஆள் வர்றார். இதெல்லாம் பேசக்கூடாது சார், வெளியே கொண்டு போங்க. அதை நீங்க கேட்கதான் சொல்றேன். இதை போய் சார் என் வயசு நான் ஒரு I am old man, sixty five years old, remainder of my life for the temple and its property, that is particularly idols. இதுக்காக சொல்லிட்டு வரப்போகும்போது வரணும், வர கூப்பிட தப்பு இல்லை. ஆனா நான் சொல்றேன், எருது மாடு மாதிரி உனக்கு உழைக்கிறேன், நூத்தி எழுபத்தி ஒன்பது லட்சத்தை காலி பண்ணுவியா அப்படின்னா எபவுட் டர்ன் அப்படி சுத்துறான் ஒரு சுத்து வந்தவனு துட்டுன்னு பார்த்தா பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல துட்டு துட்டு துட்டுன்னு ஓடுறான். That's a fraudster number three. வேடம் போடுறானு சார். ஒரு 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 மத வழிபாட்டுல இருந்துட்டு இன்னொரு வழிபாட்டுல வேடம் போட்டுக்கிட்டு வர்றாங்க. கூட்டம் போது என்ன செய்ய முடியும் என்னால? அதுதான் கதறேன். To go. So இதுதான் பாலிடிக்ஸ். நீங்க கேட்கறது நம்ம டிவியேட் பண்ண வேண்டாம். அடுத்த கேள்வி நீங்க சார். சார் ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்க இல்லையா? அதுக்கு தான் சார் உடலுக்கும் உயிருக்கும் தொடர்பு கண்டிப்பா. ஏன்னா யார்கிட்ட போய் நான் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறது? என்னோட ரெப்ரசன்டேஷன் யார்கிட்ட கொடுப்பேன்? இவங்ககிட்ட தானே கொடுக்கணும். அரசியல் I know it is a ditch. நல்ல கேள்வி கேட்பீங்கன்னு நினைச்சேன். இப்போ அவர் கேட்டாரு, ஏதோ ஒரு கட்சி சொல்லி நான் ஹெச்ஆர்என்சி ஆக்டை ரிப்பீல் பண்ணிடுறேன்னு. அதே கட்சியை ஒரு ஆள்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டாரு இல்லையா? அந்த சேர்த்துக்கிட்டவர் அதுல ஒருத்தர் இருக்காரு, அவர் சீஃப் மினிஸ்டர் ஆயே ஆகணுமா? எப்படி சீஃப் மினிஸ்டர் கண்டிப்பா ஆயே ஆகணுமா? தூங்கவே வரலையா அவரு. ஆனா எப்படி ஆவாராம்? பிரகாரத்துல இருக்கக்கூடிய நிலம் என்க்ரோச் பண்ணிருக்கு, பிரகாரம் கோயில் பிரகாரத்தை அதுல போய் பட்டா கொடுக்கன்னு சொன்னா என்ன சார் மனுஷன்? நான் Where to go, where to fight? ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றத்துக்கு போடுறாங்க. என்ன மண்ணாங்கட்டிக்கு இந்த அரசாங்கங்கள்லாம் இருக்கு. நல்லா பாருங்க, அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னா கோயில் நிலத்தை அதுல எவ்வளவு பேர் இருப்பாங்க, அந்த கட்சியை சேர்ந்தவர் எவ்வளவு பேர் இருப்பாங்க, தப்பு இல்லையா? அதுக்காக சொல்றேன். ரைட், நெக்ஸ்ட் உங்களுக்கு கிடையாது சார். பொது சிவில் சட்டங்கிறது சிட்டிசன்ஷிப், அதுக்கு இதுக்கு சார் ஒத்து வரவே வராது சார். இது வேற சார், நல்லா கவனிங்க. பிரச்சனை வந்து அரசாங்கத்துல இல்ல, பிரச்சனை டிஎம்கே அரசாங்கத்துல கிடையாது, எங்களுக்கு ஏடிஎம்கே அரசாங்கத்துல கிடையாது. பிரச்சனை எங்கள்கிட்ட தான். இந்த காக்கி காவி உடை பூண்டிருக்காங்க, இவங்க தான் தலைவர்களா இருக்க வேண்டியவங்க. தங்களுடைய பொறுப்பை மறந்து தங்களுக்குள்ள சண்டை போட்டு ஒவ்வொருத்தனும் பிரிஞ்சு ஓடுறாங்க. இவங்களதான் நம்பி வந்தோம், இவங்களே எங்களை கவுத்துறதா, இவங்களை ஒண்ணு சேர்க்கறது நான் உட்காந்துருக்கேன். நான் காக்கி உடனே வெள்ளை சட்டை போட்டிருக்கேன், அதுக்கு தகுதி அடைச்சவன் இல்லை. இவங்கெல்லாம் துறவிகளை சேர்க்கறது எங்களுடைய வேலை. அவ்வளவு கஷ்டம்னா எவ்வளவு பின்தங்கி நாங்க இருக்கிறோங்கிறது எங்களால தான் உணர முடியும். மல்லு கட்டி தான் இவங்களை கொண்டாடுறோம், கையெடுத்து கும்பிட்டு தான் இவங்களை கொண்டாடுறோம். அதுதான் போராடுறேன். ஏன் இதுல நாலு ஆதீனங்கள் வரலாமே, வரமாட்டேங்கிற மூணு பேர் பாத்துக்கிறது. அவங்க சொத்துக்களை பார்க்கக்கூடிய அதிபதிகளா இருக்கிறார்களே ஒழிய ஆன்மீகத்தை வளர்க்கிறவங்களா எனக்கு சத்தியமா தெரியலையே. கவலையா இருக்கே, கவலையா இருக்கே. ஆன்மீகத்தை பார்த்தா வந்துட வேணாமா? ஆன்மீகத்தை பார்த்தா ஒருத்தன் விளக்குக்காக சாவுறான் இல்லையா ஒரு பையன், விளக்கு, ஒரே ஒரு விளக்கு, ஒரே ஒரு கோயில், ஒரு மலை, அதுக்கு சொல்லிட்டே சாவுறான். நாலு video. I was police officer. தெரியுமா? போலீஸ் ஆபீசர் உங்க மாதிரி போலீஸ் ஆபீசர் இல்ல, எங்க இங்க எல்லாம் இருக்கிறாங்களே உங்க somebody is there is S P or திருநெல்வேலியில உங்க மாதிரி அதிகாரி இல்ல. ஒரு வழக்கு கூட விசாரிக்க மாட்டாங்க அவங்க. ஒரு வழக்குல சார்ஜ் ஷீட் போட மாட்டாங்க. என்டையர் டென்யூர்ல வாழ்க்கை ஃபுல்லா சார்ஜ் ஷீட்டை போட்டு சீரழிஞ்சு சண்டை போட்டு மல்லு கட்டி வெளியே வந்தவன். அதுல அந்த கேஸை போய் பார்த்தா அவர் நாலு வீடியோ போடுறார். நாலு வீடியோ தெளிவா எழுதுறாரு, என்னுடைய savukku யார் காரணம்ன்றார். யாரும் இல்ல, இன்னாரால் இன்னாரால் இந்த நோக்கம்னு சொல்றார். அவங்கள பார்க்கவே எங்க ஆதீனங்கள் வரலையே, மனக்கவலை. குறையா சொல்லல, நல்லவங்க எல்லாரும் பயந்துக்கிறாங்க சார். என்ன காரணம்? பொய் கேஸ் போட்டுருவாங்க அரசாங்கத்துல, அவங்க மேல பொய் கேஸ் போடுவாங்க. மினிஸ்டர் உள்ள போய் ஆதீனங்கள்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆதீனங்கள் வந்து ஆதீனங்கள் அல்ல சார். இது உங்களுக்கு தெரியுமா? பெரிய கதை சொல்லலாமா? வெளியே சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கிட்டத்தட்ட நல்லா யோசிச்சிடுங்க. பதினோரு ஆதீனங்களை காலி பண்ணிட்டாங்க டிஎம்கே கவர்மெண்ட் வந்து. சத்தியம், பதினோரு ஆதீனங்களை காலி பண்ணிட்டாங்க. இப்ப நாற்பத்தஞ்சு ஆதீனம் தான் இருக்கு. பதினொன்னையும் கூட்டுங்க, ஐம்பத்தாறு ஆதீனம் இருந்தது. ஒருத்தர் ஒன்று சொன்னார், ஒண்ணுமே காண போச்சுன்னா. அதாவது சின்ன குட்டி ஆதீனம்னா எல்லா ஆதீனம் கிடையாது. ஆதீனங்கிறது சங்க காலத்துல கூடிய நாலு ஆதீனங்கிறது பெருசு, பாண்டிச்சேரியில ஒண்ணு மிச்சம்னா இடையில வந்துட்டு புது புது ஆதீனங்கள். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க தான் சொத்துக்களை காப்பாத்திட்டு இருக்கோம். ஆனா அதை ஐம்பத்தாறை குறைச்சி நாற்பத்தாறா இந்த நாலு வருஷத்துல குறைச்சிட்டாங்க சார். இன்னொன்னு சொல்றேன், இதை நீங்க கண்டிப்பா கொண்டு போகணும். இதை எங்களுடைய ஆன்மீகத்தை நான் பகிர்ந்துக்காம விட்டுட்டேன். ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல ஒரு எடப்பாடின்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா? அந்த எடப்பாடி கவர்மெண்ட்ல கண்ட்ரோல் சிறைபிடிக்கப்பட்ட கோயில்களோட எண்ணிக்கை, இந்து கோயில்களை சிறை வச்சுட்டார். சர்ச்சை அவரால் சிறைபிடிக்க முடியல, மாஸ்க் அவரால் சிறைபிடிக்க முடியல. என்னக்குன்னா வான் பண்ணிட்டா முதுகு எலும்பு ஒடிச்சிருவோம், முதுகெலும்பு ஒடிச்சிருவோம்னு என்ன அர்த்தம்? டேய் நேரம் வரும், நேரம் வரணும், இந்த நேரம் எலெக்ஷன் வரும், எப்ப என்ன போட்டு போட மாட்டான், உடனே கீழே இறக்கிடுவான், கவுத்துருவான், பிச்சிருவான்னு எபவுட் ஆன் ஹண்ட்ரட் மீட்டர் துட்டு துட்டு துட்டுன்னு எஸ்கேப். இங்க ஓர் ஆள் இல்லை, இவங்கெல்லாம் மாறி மாறி ஒருத்தர் இருக்கிறதுனால அவங்க உள்ள புகுந்து சட்டத்தை வச்சு செக்யூலருங்கிற பேர்ல செக்யூலருங்கிற பேர்ல கருவறையில போய் வேலை பார்க்கலாமா நீங்க? செக்யூலருங்கிறது கருவறை இல்லை, கருவறை ரிலீஜியஸ், it is ஆக்மேட்டிக். கருவறையில எத்தனை பூஜை நடத்துங்கிறது ஒரு ஸ்டூபிட் ஈஓ is deciding. கேமா கேட்க ஆள் இல்லையே, எப்படி பண்ண முடியும்? உனக்கு லேண்ட் ரெவென்யூ எடுத்துட்டு வா, அதுதான் நீ உன்னுடைய வேலை. கோயிலுக்கு வெளியே தான் இருக்கணும். கோயிலுக்கு வெளியே இருந்துட்டு கோயிலுக்கு உள்ளே அலுவலை வச்சிருக்கான், வாடகை தர மாட்டேங்கிறான். யாரா போடுறீங்களா? கோயிலுக்கு உள்ள எங்க கோயில் தான், எங்க கோயில் தானே, கோயிலுக்குள்ள ஈஓ ஆபீஸ் இருக்குல்ல, வாடகை கொடுக்கணுமா இல்லையா எனக்கு? என்ன சார் நீ தானே வரி போடுற, எனக்கு வாடகை கொடுக்கணும்ல. மடையா, மதிப்பிற்குரிய மடையா, ஏன் வாடகை தர மாட்டேங்கிற? கேட்க மாட்டேங்கிறீங்களே. கேமா ஏன் என்ன வர மாட்டேங்குது? கேள்வி, கொஸ்டின் தர், பிளீஸ் கொஸ்டின் தர். வாடகை கொடுக்குமா இல்லையா சார்? எங்களுடைய இடம், எங்களுடைய என்ன உங்களுடைய இடம். நீங்களும் இன்று நீங்களும் இன்று கிறிஸ்தவர்களை பத்தி நம்ம பேசுறதுக்கு நீங்க தகுதியே கிடையாது. முகலாயர்களை பத்தி பேசக்கூடாது, அவங்களும் நல்லா இருக்கட்டும். அவங்க மேல வரி போடணும்னு சொல்றது எண்ணமே இல்லை, அது போடக்கூடாது. வழிபாட்டு தலங்களுக்கு வரி போடவே கூடாது. எங்களுக்கு மட்டும் போடுறியே, என்ன அநியாயம்? இதுகளை எடுத்து கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுறதுக்கு வேண்டிய the best lawyer இந்தியால இந்துல இல்ல. That's all. இல்ல சுப்ரீம் கோர்ட்ல differential treatment of religion, that is not secular, purely அது பிகாட்டிசம். ஆள் இல்ல, வக்கீல்மார்கள் இல்ல. That's all. அடுத்த கேள்வி சார்.
இதுக்கு என்னதான் தீர்வு? நீங்க
ரொம்ப அது தீர்வு சொல்லும்.
அது போக உங்க கருத்துல இருந்து ஒரு கேள்வி, உங்க கருத்து தான், என்னோட கருத்து இல்லை.
ஆ, சொல்லு சொல்லுங்க. தரணும் தரணும் சார். நீங்க ஒண்ணு ஒண்ணு சார், ஒண்ணு ஒன்று சொல்ற மாதிரி நல்ல கேள்வி கேளுங்க.
அதாவது
தவறு பண்ணிட்டேன்னா நசுக்கி கிண்டி கிழங்கு எடுங்க. You can even insult me. என்னன்னா நான் திருப்பி உங்களை விட மாட்டேன், இன்சல்ட் பண்ணுவேன். அப்படி நான் ஃபைட்டர், அதுக்காக சொல்லுவேன். சொல்லுங்க
சிறுபான்மை, அதாவது சிறுபான்மையினர் சமுதாயத்தை ஆட்சியாளர்கள் மிரட்டுறதாகவும், அவங்க அதாவது அவங்க லேண்டை ஆக்குபை பண்ண முடியல அப்படின்னு எடப்பாடி ஆட்சியில, ஏடிஎம்கே ஆட்சியில அவங்க லேண்ட் ஆக்குபை பண்ண
தெளிவா சார் கொஞ்சம். எங்க ஆட்சியாளர் மிரட்டுறாங்க?
சிறைப்பிடிக்கப்பட்டுச்சுன்னு சிறைப்பிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி
முடியலன்னு ஒரு கருத்தை தெரிவிச்சாங்க.
லேண்டர் ரெண்டு பேரும் முடிச்சுட்டாங்க சார்.
ஆஹ் அவங்க
ஏடிஎம்கே டிஎம்கே கிடையாது, திராவிடர்கள்.
எடப்பாடி
இந்துஸ் மெஜாரிட்டி இல்ல சார். சார் மெஜாரிட்டி மைனாரிட்டி நல்லா கொஞ்சம் உங்களுக்கு அருமையான கருத்தை சொல்லவா? சோசியாலஜின்னு ஒரு ச- சமூக இயல்னு ஒரு ச- ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, ஒரு இது இருக்கு. அதுல உள்ள போனீங்கன்னா பவர்ல எவன் இருக்காங்க மெஜாரிட்டி.
ஆப்பிரிக்கால போனீங்கன்னா ஒரு ரேஸ் பவர்ல யார் கூட இருக்கிறாங்களோ that is call majority.
ஆனா அந்த பவரை தீர்மானிக்கிறது மெஜாரிட்டி தான்.
Access to power is majority. ஒரு சில சாதி கட்சிகள் இருக்கு, இத்தினோண்டு தான் இருக்கேன், அவன் பக்கத்து பவர்ல இருக்கிறனால ஆட்டி படைக்கிறான். தமிழ்நாட்டுல ராபரி பண்றான், அதை பண்றான், என்ன பண்றான், ஒன்னும் ஒண்ணு பண்ண முடியாது. Because பவருக்கு பக்கத்துல இருக்கு. That is call minority majority. இப்படி தான் பார்க்கணும். நியூமரிக்கலா எங்களை போய் பாத்தீங்கன்னா எங்களை எங்க சார் எங்களுடைய கொடூரமான தப்புகளை நாங்க ஒத்துக்கிறோமே, ஒற்றுமை இல்லை, தொங்கி உடைஞ்சு வவ்வா மரம்னு சொல்லலையா, ஆலமரத்துல தொங்குற வவ்வா மாதிரி நாங்க எல்லாம் ஒத்துமை இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் வருத்தப்பட்டாலும் சரி இந்த காக்கி உடை பூண்ட துறவிகள் தான் அதுக்கு காரணம். அவங்க தவற உணர்ந்து எல்லாம் அவங்களுக்குள்ள ஒற்றுமையை கொண்டாந்து எங்களை ஒண்ணு சேர்க்க வேண்டிய கடமை உங்கள்கிட்ட இருக்கிறத விட்டுட்டு ஏடிஎம்கே ஆதீனம் டிஎம்கே ஆதீனம் இப்படி எல்லாம் போய் ஒரு ஆளு கோயிலை இடிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்றான் சார், ரெண்டு கோயிலை இடிச்சேன்னு சொல்றான் வயசானவன். அத பக்கத்துல இதே மாதிரி காய் ஓடுதுன்னு ஒருத்தன் சிரிக்கிறான், அங்கிட்டு கருப்பு சட்டை போட்டவன் ரெண்டு பேரும் சிரிக்கிறான். நான் உயிரோட பாத்துக்கிட்டு இருக்கேன். உயிரோட கோயிலை உடைச்சா என்னங்கிற ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு சொல்லும் போது இருந்தீங்களா? நீங்க இருந்தீங்களா இல்லையா? இங்க இல்ல. ஸ்லோகம் ஒண்ணு சொன்னனே இல்லையா உங்களுக்கு? மண்ணுக்கு ஒரு கொலை தகும், பொண்ணுக்கு ஒரு கொலை தகும், படைச்ச பரசமா பரமசாமிக்கு பல கோடி கால சொல்லி எங்களுடைய ஆட் ஓல்டு லேடி எங்க அப்பத்தாமார்களை சின்ன பிள்ளையில வளர்ப்பாள். கோயில்னா சமுதாயம் புரிஞ்சுக்கிடணும். கோயில்ங்கிற சமுதாயம்னா ஒரு சமுதாயம் இல்லை, மனித சமுதாயத்தையே காப்பாத்துறது தான் ஆண்டவன். அதை காப்பாத்துறது. அடுத்தது சார், ஒற்றுமையை கொண்டாடுறதுக்கு மெயினா எதிர்ஞ்சா இருக்கிறது அரசியல். இந்த அரசியல் வந்து கையில ஒரு பெரிய வெப்பனை கையில வச்சிருக்காங்க. சாதி அப்படின்னு ஒரு வெப்பனை கொண்டாந்து பாலிடிக்ஸ் வச்சு உடைச்சு பவர் இருக்கு அவங்கள்ட்ட. பவர்ல இருக்கும்போது எந்தெந்த மைனாரிட்டி யாருக்கோ அவ அந்த ஜாதியில ஒரு ஆளை உள்ள போடும்போது அவன் எங்களை விட்டு விலகிடலாம். காசை பார்க்கறான், கோடீஸ்வரன் ஆகுறான், அவன் நம்மளை டாட்டா காட்டுறான், நம்மள்ட்டே டாட்டா காட்டுறான். கோயில் பரிதாபமாகுதுன்னு போது அதெல்லாம் இன்னொரு ஆள் பார்த்துக்கலாம், நம்ம சொத்தை பார்ப்போம். இப்படி உள்ள பூந்து பாலிடிக்ஸ் வந்து இந்து இந்து அந்த சைவ சமய வைணவ குலங்களுக்குள்ள உள்ள பூந்து பாலிடிக்ஸ் வந்து உடைச்சி கூறு கூறா பிரிச்சு எடுக்கு. ரொம்ப கெட்டிக்காரத்தனமா வேலை பார்க்குறாங்க. என்ன காரணம்? பாலிடிக்ஸ் வந்து உடனே பெனிஃபிட் வரும். பாலிடிக்ஸ்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். என்னன்னா போஸ்ட் கிடைக்கும், இது கிடைக்கும். சார் எங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா சார் போடலாமா சொல்லலாமா? அரசியல்வாதிகளுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா சார், ரெண்டு ஈ இருக்கும் உலகத்துல. ஒரு ஈ அதுக்கு வீட்டு ஈம்பாங்க. அந்த வீட்டு ஈ என்னன்னு கேட்டீங்கன்னா நடுத்தரம், இங்கிட்டு இருக்கும் அங்கிட்டு இருக்கும். அதாவது வீட்டுக்குள்ள இருக்க பண்டத்திலையும் உட்காரு. இவர் யோசிக்கிறார், ஐயா ஏதோ இப்படி பிரச்சனை எழுத்துவார். ஒன்னும் இல்லை, don't worry, பக்கா எக்ஸாம். அந்த வீட்டு வீட்டு எதுல உட்காரும்? நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சார் நீங்க நல்லா கேட்கலாம் அந்த கேள்வி, நம்ம டெக்னிக்கான கேள்வி எல்லாம் கேட்கலாம், ஆனா முடியாது உங்களால. நான் இதுலயும் உட்காரும், இதுல பண்டத்திலையும் உட்காரும், நரகள்ளி புழுத்து போன நரகத்திலையும் அவர் உட்காருவார். மாறி மாறி உட்காந்துக்கிடுவார் அவர். அவர் தான் வீட்டு வீட்டியோட கூட்டம் தமிழ்நாடுல எங்க பார்த்தாலும் கூட்டமா இருக்கும். அப்ப மலத்தில் உதிக்கும் புழுவை எடுத்து சந்தனத்தில் போட்டால் அது செத்துவிடும்.
அதே மாதிரி கயவர்களை நல்லவர்களுடைய இயக்கம் வந்து ஏத்துக்காது. அவனுக்கு பெரிய சங்கடமா இருக்கும், ஏத்துக்கிட மாட்டாங்க, ஒழிச்சே தீர்வாங்க நம்ம. அதே மாதிரி இன்னொரு ஈ ஒரு இருக்கு. அந்த ஈனா ஒரே ஒரு நோக்கம் தான், இறைவனை மட்டும்தான் சிந்திக்கும். அது எல்லா ஈ, ஒரு மதம் இல்லை, எல்லா மதத்துக்குமே இருக்கு. ஒரே ஈ, அது எல்லாம் இறைவனை எந்நேரம் இறைவன் இருக்கணும், கோயில் இருக்கணும், பொதுமக்கள் நிம்மதியா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த ஈ என்ன செய்யணும்னா, ஒரு அந்த ஈயை கொண்டு போய் மரத்துல வச்சுன்னா செத்து போகும். அந்த ஈக்கு பேரு தேனி. தேனி தான் நாங்களாம் வேலை பார்க்கறோம், கூட கட்டி கொண்டு வர பார்க்கிறோம். அவங்க அவங்க வீட்டு ஈக்கும் தேனி ஈக்கும் போட்டி, வேற வழி இல்லை. இதை தான் நீங்க சொல்லணும். வீட்டு ஈக்கும் தேனி ஈக்கும் போட்டி. நீங்க என்னன்னா கேட்கலாம், கேள்வி எல்லாம் கேட்டு முடிஞ்சு. உங்களுக்கு என்ன இதுல பெரிய இன்ட்ரெஸ்ட்? ஒரு விளக்கமாறு இன்ட்ரெஸ்ட் இல்லை sir. No politics, single man with my pension I'm fighting, no trust. ரொம்ப பழுத்த கிழவன், பொது வாழ்க்கையில தேர்ட்டி இயர்ஸ் அவர் பெரிய போலீஸ் ஆஃபீஸரா, தலைவர், காவல்துறைக்கு தலைவராக இருந்தார். ஒரு காலத்திலும் தப்பு வரவே வரவே வராது, முடிஞ்சு போச்சு. என்ன காரணம்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேல போயிட்டோம். ஐம்பது வருஷமா நான் ஐம்பத்தி அறுபத்தஞ்சு வருஷமா சோறு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். திடீர்னு ஒரு இடத்துல ஒரு அரை கிலோ எதை சாப்பிடக்கூடாது அதை வச்சு ஒரு இருபத்தஞ்சு கோடி இங்க வச்சு இதை சாப்பிட்டுட்டு இதை எடுத்துக்கன்னு சொன்னா மனித உணவுல ஆசை வரும். எல்லா எல்லா மனுஷனுக்கும் இந்த அரை கிலோவை கெட்டு போனதை ஆசை தான் வரும். ஆனா அறுபத்தஞ்சு வருஷமா நான் சோத்தை சாப்பிட்டு வந்தவன் இதை பார்த்த உடனே கண்டிஷன், பயாலஜிக்கல் கண்டிஷன், மைண்டில் கண்டிஷன் ஆகி இதை பார்த்த உடனே பார்த்த உடனே ஒட்ட ஏ வாந்தி தான் வெளியே வரும், அது போகாது. இதுதான் I'm the prisoner, I'm the prisoner of my own discipline. That's all. Please cooperate with me. கொண்டு போங்க. எது கேள்வி இருக்கா
அப்படி ஒண்ணு கோரிக்கை அப்படிங்கிறது
சார்? நான் பண்ணுனேன்னா சார், நான் இதை பண்ணுனேன் சார், நல்லா கவனிக்கிறேன். பண்ணுனா எனக்கும் பாலிட்டிஷியனுக்கும் வித்தியாசம் இருக்கு. காரணம் என்னன்னா, இவருக்கு நான் பாஸ் ஓவர் பண்ணிடுவேன். இவருக்கு உங்களுக்கு ஏஜ் எவ்வளோ? அறுபதா? அறுபதுன்னு சார் உங்களுக்கு மூத்தவன் சார் நான். அறுபத்தெட்டு வயசு. அவருக்கு எவ்வளவு சார்?
யார் கூட அறுபது எழுபது அவருக்கு
சார் எழுபத்தஞ்சு வயசுக்கு போய் நான் புத்திமதி சொன்னேன்னா எவ்வளவு பெரிய it is insult. நான் I cannot decide how to walk. இவங்கெல்லாம் எப்படி நடந்துக்கூட நான் எப்படி பண்ண முடியும்? நான் ஒரு கிரியா ஊக்கியா இருந்து அவங்கள தட்டி கொடுத்து எப்படியாவது கிளம்புங்க, விடாதீங்க, இப்படிதான் சொல்லிக்கிட்டு கேட்டலிஸ்டும் பிடிக்கல, அதுதான் நான் செய்யறேன்னு ஒழிய என்னுடைய சிந்தனைகளை என்னுடைய மதிப்புகளை இவர்கிட்ட நான் புகுத்தக்கூடாது. மாரலி I am corrupt அப்படி செஞ்சேன்னா இதைத்தான் நீங்க போடணும் அப்படி சொன்னேன்னா I am morally corrupt. பண ரீதியில கரெக்ட் இல்லாம இருந்தாலும் மாரலி I am sir, நான் அதை பண்ண மாட்டேன். அதுக்கு தான் விளக்கம் ஒவ்வொன்றா கேட்டுட்டே வர்றேன்னா அது ரைட் சார்.
வரக்கூடிய தேர்தலில் ஆன்மீக அமைப்பு ஆன்மீக அமைப்புகளுடைய ஓட்டுக்கு யாருக்கு நிலைப்பாடு எப்படி இருக்கு?
இல்லை யாருக்கு ஓட்டு போடுவீங்க? ஓட்டு யாருக்கு? ஆ சரி, நிலைப்பாடு எல்லாம் ஒண்ணு, இது அது ஒண்ணு தானே சார். நிலைப்பாடு என்ன ஓட்டு போடுறது ஆன்மீக ஓட்டு சொல்லிட்டா ஒண்ணு ஆளை விட்டு அடிப்பாங்க சார், கேச கித்த போட்டுருவாங்க பாவம். இப்ப ரெடியா இருக்கிறான் சார்.
இல்ல, எல்லாத்தையும் ஒருமைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. அந்த ஒற்றுமைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
நீங்க லோக்கல் போலீஸா போய் கேளுங்க சார். லோக்கல் போலீஸா நல்லா நீங்க ஒரு வாட்டி கேள்வி கேட்கணும். உங்களுக்கு தெருவுல வந்து பப்ளிக் பப்ளிக் ஸ்ட்ரீட் வந்து செக்யூலர் அப்படின்னா அந்த செக்யூலர் எல்லாருக்கும் சொந்தம். அதுல ஒரு மீட்டிங் போட்டு நான் கூட வரேன், அது வேணான்றான்னா ஒரு இன்ஸ்பெக்டர் அவன் படிக்கிறானா படிக்கலையா நல்லா வச்சு பார்ப்போம். படிச்சவனா இருந்தா அவன் பேச மாட்டான். இது போகல, அவன் ஆட்டி படைக்கிறது யாரு?
எஸ்பி டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி தான் இருக்கு. மண்டையில மூளை வேணாமா? அதாவது ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் ஸ்பிரிச்சுவல் வெளியே எழுதி போட்டுக்கமா இல்லையா? நோ பாலிடிக்ஸ் எழுதி போட்டுக்கமா இல்லையா? போட்டுக்கமா இல்லையா? அப்படிங்கும்போது எதுக்கு நாங்கள் பாலிடிக்ஸே பேசுறோம்? நேரம் வரும்போது அது கனெக்டிங் வரும்போது ஒரு வார்த்தை சொல்லிக்கிறோம். எப்படி நீங்க கவனமா இருங்க.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.